இருந்தாலும் அவர் தானே அவர் ஆட்சி காலத்துல விதை போட்டு நடத்தப்பட்ட வழக்கு தானே இது அப்படின்ற வகையில பெருமை கொண்டாடுகிறாரு.
ஓ, அது வேற இல்லாமல் இருந்திருப்பீங்களா? அப்போ என்ன செஞ்சால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வழக்கு போடுவீங்க? சொல்லுங்கள். போராட்டம் பண்ணால் வழக்கு போட மாட்டீங்க. தெருவில் இறங்கி போராடினா அந்த பொண்ணாக கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் பண்ண மாட்டீங்க. சாட்டையால் அடிக்காதீங்கண்ணா, வலிக்குதுங்கண்ணா, நானே கலட்டிருங்கண்ணா என்று கல்லையும் கதற வைக்கும் தன் மகளைப் போல பேத்தியைப் போல இருக்கக்கூடிய ஒரு குழந்தையின் அலறல் உங்களை எடுபட விடாமல் செய்யும். இத்தனையும் மீறி போராட்டம் நடத்துகிறாங்க. இதுக்கு பின்னால் நீங்கள் சொல்லிட்டதில் உங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வெட்கக்கேடு. அதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்கள் ஆட்சி காலத்தில் நடந்துச்சுங்கிறதுக்காக அதை சொல்லணும்னு சொன்னால் இதுதான் உங்களுடைய நிலைப்பாடுனா நீங்கள் மிக மிக மோசமான ஒரு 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 கொள்கையை வைத்திருக்கிறீர்கள் என்று அதற்கு பொருள். நீங்கள் மதுரையை கண்ணகி எரிச்சான்னு சொல்கிறாங்கல்ல, பாண்டியன் காலத்தில் தானே எரிச்சாங்க. பாண்டியன் நெடுஞ்செழியனா அவர் காலத்துலையா? அவர் தான் இதுக்கு காரணம்னு சொல்லுவீங்களா? அவர் தான் நீதி பெற்று தந்தாருன்னு சொல்லுவீங்களா? அது பை ஃபோர்ஸ் அது நடந்திருக்கு, அவ்வளோதான்.